இந்த பாழா போன நோய் இது எனக்கு இருக்குதுன்னு நான் உணர்ந்த 2 மணி நேரத்துக்குள்ளே அது அப்படியே என்னை படுத்த படுக்கையாக்கிடுச்சு. அவங்க சௌகரியமாக மற்ற விலங்குகள் கூட வாழ்ந்துட்டு இருந்தாங்க. மற்ற விலங்குகள் சௌகரியமாக அவங்க கூட உயிர் வாழ்ந்தாங்க. இதுதான் வாழ்க்கையுடைய இயல்பு. ஒன்றுக்குள்ள ஒன்றுக்குள்ள ஒன்றா பலவிதமான உயிர் வடிவங்கள். கிட்டத்தட்ட எல்லா இந்தியர்களும் இந்த சோதனையில் ஃபெயில் ஆவாங்க. ஏன்னா நாம் எல்லார்கிட்டையும் குறிப்பிடத்தக்க அளவில் காசநோய் பாக்டீரியா இருக்குது. ஆனால் ஒரு நோயாக நமக்கு காசநோய் இல்லை.
நமஸ்காரம் சத்குரு. முதல் கேள்வி லாவண்யா கிட்ட இருந்து. சத்குரு, 2 நாளைக்கு முன்னாடி virus உங்களை கொல்ல விரும்பல, உங்க உடல் அதனுடைய வசிப்பிடம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. ட்விட்டர்ல தங்களை தர்க்கபூர்வமானவர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறவங்க சிலர் நீங்க என்ன அர்த்தத்துல சொன்னீங்கன்னு பார்க்காம இதை கேலி செய்றாங்க. இதை நீங்க தெளிவுபடுத்தணும். இது உண்மையா? virus கொல்ல விரும்பலையா?
Well, except human beings.
மனிதர்களை தவிர எந்த உயிரினமும் தன்னுடைய வசிப்பிடத்தை அழிக்க விரும்புறதில்லை. மனிதர்கள் மட்டும்தான் அப்படி செய்கிறாங்க. அவங்களும் அழிக்கணுங்கிற நோக்கத்தில் அப்படி செய்யலை, விழிப்புணர்வு இல்லாமல் செய்கிறாங்க.
So they also don't do it by intent, unconsciously they do it. Similarly, virus also does it,
அதே மாதிரி வைரஸும் விழிப்புணர்வு இல்லாமல் செய்யுது. அது உங்களுக்குள்ள உயிர் வாழ விரும்புது, ஆனால் அதனுடைய வேலையை ரொம்ப அதிகமாக செஞ்சிடுது.
but it
அதனால் நீங்களும் நானும் இறந்துடலாம். நான் இதை உங்களுக்கு சொல்லணும்.
Well, I must tell you this, at 17,
எனக்கு அப்போது 17 வயசு.
by then
அதுக்குள்ளே எனக்கு
I measles, typhoid,
தட்டம்மை வந்துடுச்சு, typhoid வந்து ரெண்டாவது தடவையும் வந்திருந்தது, சின்னம்மை வந்துடுச்சு.
smallpox,
அதுக்கு சாட்சி என் மூக்கு மேலே இருக்குது பாருங்க.
all kinds of things, anything and everything
எல்லா விதமானதும் சின்ன குழந்தைங்களுக்கு பசங்களுக்கு வரக்கூடிய எல்லாமே வந்திருக்குது.
get. But through all this, I never really, it never down.
ஆனால் இது எல்லாத்துலேயும் நான் உண்மையாகவே அது என்னை உண்மையாகவே கீழே சாய்க்கல.
Even when I typhoid relapse, running high
ரெண்டாவது முறை டைஃபாய்டு வந்தபோது கூட அதிக காய்ச்சலோடு இருந்தப்பவும் நான் விளையாடி எல்லாமே செஞ்சிட்டு இருந்தேன்.
game, doing things where it was
ஒரே சாதகமான விஷயம், பள்ளிக்கூடம் போக தேவையில்லை.
school.
அதனால் இது எல்லாமே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அவங்க அதுக்கு என்ன பேர் சொன்னாலும் எனக்கு நிஜமாகவே பிடிச்சிருந்துச்சு.
Because you didn't have to go to officially.
ஏன்னா பள்ளிக்கூடம் போக தேவையில்லை, அதிகாரப்பூர்வமாக பள்ளிக்கூடம் போகாமல் தப்பிச்சோம். ஆனால் எனக்கு 17 வயசாக இருந்தப்போ எனக்கு cholera வந்துச்சு.
I got cholera.
இந்த பாழா போன நோய் இது எனக்கு இருக்குதுன்னு நான் உணர்ந்த 2 மணி நேரத்துக்குள்ளே அது அப்படியே என்னை படுத்த படுக்கையாக்கிடுச்சு.
Saw within cold.
கிட்டத்தட்ட சுயநினைவே இழந்திருந்தேன்.
Well, I'm like,
என்னோட அம்மா, என்னோட பாட்டி எல்லாரோட அழுகை சத்தமும் கேட்டுச்சு.
I hear grandmother, the boy, we lost the boy.
ஓ, பையனை நாம தொலைச்சிட்டோம், பையனை தொலைச்சிட்டோம்.
And my grandmother,
என்னோட பாட்டி என்னோட மூக்கு தொட்டு பார்க்குறாங்க. அடக்கடவுளே, மூக்கு குளிர்ந்து போச்சு, பையன் போயிட்டான்.
nose is gone cold, everybody's crying.
எல்லாரும் அழுதுட்டு இருந்தாங்க.
It's like, he's a doctor, whatever.
என்னோட அப்பா, அவர் ஒரு மருத்துவர், அவர் முடிஞ்ச எல்லாத்தையும் செஞ்சு பார்க்குறாரு.
Then two more.
அப்புறம் இன்னும் 2 மருத்துவர்கள் வந்தாங்க.
And really I was just,
நிஜமாவே சுத்தமாக சுயநினைவை இழந்துட்டு இருந்தேன் வெறும் 2 மணி நேரத்தில்.
but
ஆனால் அடுத்த நாள் சாயங்காலத்துக்குள்ளே எழுந்து உட்கார்ந்துட்டேன்.
second day,
ரெண்டாவது நாள் நான் எழுந்து கொஞ்சம் நடமாட ஆரம்பித்தேன்.
not move out.
அவங்க நீ வெளியே போகக்கூடாது அப்படின்னு என்னை ரூமில் பூட்டி வச்சுட்டாங்க.
But
ஆனால் நான் கேட்டேன், என்னை மொட்டை மாடியிலாவது இருக்க விடுங்க, அப்போ தான் நான் கொஞ்சமாவது நடமாட முடியும்.
then
அதுக்கப்புறம் என்னை மொட்டை மாடியில் இருக்க விட்டாங்க. அப்போ இது என்னை யோசிக்க வச்சது. அது வரைக்கும் பல நோய்களை பார்த்துருந்தேன். அது எல்லாத்தையும் நான் ரசித்தேன். ஏன்னா அது என்னை பள்ளிக்கூடம் போக தேவையில்லாமல் செஞ்சுது. ஆனால் இந்த பாழா போன நோய் என்னை படுத்த படுக்கையாக்கி கிட்டத்தட்ட உயிரே போக வச்சிருச்சு.
knocked me down, died.
அதனால் இதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்க விரும்பினேன். அது இணையமோ கூகுளோ இல்லாத காலம், சும்மா கேட்க முடியாது.
These are not ask. So I went and inquired with the
அதனால் பள்ளிக்கூட நூலகத்துக்கு போனேன். அங்கே இருந்தவங்க கிட்ட விசாரித்தேன். அவங்க எனக்கு நோய் கிருமிகள் பற்றின ஒரு புத்தகத்தை கொடுத்தாங்க. அது வரைக்கும் நான் அந்த வார்த்தையை கேள்விப்பட்டதே இல்லை. ஏன்னா நான் உயிரியல் வகுப்புக்கு ரொம்ப அரிதாக தான் போனேன்.
rarely.
நான் இந்த புத்தகத்தை வாசித்தேன்.
So I
அதில் பலவிதமான விஷயங்கள் இருந்துச்சு.
various kinds of things.
இந்த நோய் கிருமிகள் என்ன செய்யுது எல்லாமே இருந்துச்சு.
It was bothering me, how is this thing that I
இது எனக்குள்ள கேள்விக்குறியாகவே இருந்துச்சு. எப்படி இப்படி கண்ணுக்கு தெரியாத ஒரு நுண்ணுயிர் என்னை இப்படி பாடாப்படுத்துச்சு.
Then I
அப்புறம் நான் வந்து என் அப்பாவோட இதை பற்றி பேசினேன்.
father,
அவர் பிரசித்தி பெற்ற ஒரு மருத்துவர். அப்போ அவர் பல விஷயங்களை எனக்கு விளக்குனார். நான் சொன்னேன்,
I said,
எனக்கு இது பிடிக்கல, கிட்டத்தட்ட என் உயிரே எடுத்துருச்சு, என்ன இது?
what is this? Then he things about
அப்பா அவர் இது என்ன இது என்ன அப்படின்னு எனக்கு பல விஷயங்கள் சொன்னார்.
left me.
அது என்னை விட்டு போகவே இல்லை. இப்போ கூட எனக்கு அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் அந்த புத்தகத்தில் நான் வாசித்ததும் கூட நினைவு இருக்குது.
This was
ஏன்னா இது எனக்கு ஒரு அனுபவபூர்வமான சவாலாக இருந்துச்சு. இது என் உயிருக்கே அச்சுறுத்துறதா எனக்கு நடந்த ஒரு விஷயம். அதனால் நான் பயப்பில்லை.
but
ஆனால் இது ஒரு ஹாக்கி போட்டியிலேயோ கிரிக்கெட் போட்டியிலேயோ தோற்கடிக்கப்பட்ட மாதிரி ஒரு உணர்வு. அந்த மாதிரி உணர்வு தான் எனக்கு இருந்துச்சு.
so
அதனால் நோய் கிருமிகள்னால் என்ன? அது பாக்டீரியா இருந்தாலும் வைரஸாக இருந்தாலும் அது பல வகைகளாக இருக்குது. ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ உதாரணத்துக்கு Corona virus எடுத்துக்கிட்டோம்னா, இது விலங்குகளுக்குள்ள எந்த விலங்கையும் கொல்லாமல் நல்லாவே வாழ்ந்துச்சு.
many of them.
இப்போ மனிதர்களுக்கு அது தாவி இருக்குது. அது இன்னும் வேற விலங்குக்குள்ள என்ன செஞ்சதோ அதையே தான் செஞ்சிட்டு இருக்குது. ஆனால் நம்மளால் தாக்கு பிடிக்க முடியல, நாம் சரிஞ்சு விழுறோம். இதுவும் இப்போ தெளிவாக நிலைநாட்டப்பட்டிருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி நல்ல நிலையில் இருக்கிற பெரும்பாலான மனிதர்கள் இதில் இருந்து குணமாயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனமாக இருக்கிற மனிதர்கள் துரதிருஷ்டவசமாக இதுக்கு பலியாகிறாங்க. இது என்ன சொல்லுது?
Of this. What does it say?
இது என்ன சொல்லுதுன்னா, அது வாழ விரும்புது. ஆனால் ரொம்ப ஆக்ரோஷமாக அது வாழ்கிறதால நாம் இறந்துடுறோம். பல விஞ்ஞானிகள் இதை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் அந்த சமயத்தில் நான் வாசித்தது கூட, அப்போ எனக்கு 17 வயசு தான், நீங்கள் இதை நினைவில் வச்சுக்கணும். அப்போ கூட இதை விளக்கியிருந்தாங்க. இதை எழுதிய ஒரு பேர் எனக்கு நினைவில்லை, இல்லைன்னா அவர் அதை நான் மேற்கோள் காட்டியிருப்பேன். அப்போவே அவங்க இதை தெளிவாக விளக்கியிருந்தாங்க. நமக்குள்ளே நுழையிற பெரும்பாலான virus பாக்டீரியா அவங்க இப்போ நமக்குள்ளே இருக்கிறாங்க. அவங்க பல விதங்களில் நம்ம உயிர் செயல்முறைக்கு உறுதுணையாக இருக்கிறாங்க.
Not harming us. They were very harmful, but they
நமக்கு கேடு விளைவிக்காமல் இருக்காங்க. அவங்க ஒரு காலத்தில் ரொம்ப கேடு விளைவிச்சிருக்கலாம். ஆனால் அவங்க தொடர்ந்து அப்படி வாழ்ந்தா அவங்களோட வசிப்பிடத்தையே அழிச்சிடுவாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க.
milder, and then
அதனால் காலப்போக்கில் இன்னும் மென்மையான வடிவங்களுக்கு அவங்க மரபணு மாற்றம் செய்துக்குவாங்க.
comfortably, other animals with them, they were
அப்புறம் நம்ம கூட வாழ கற்றுக்குவாங்க. அவங்க சௌகரியமாக மற்ற விலங்குகள் கூட வாழ்ந்துட்டு இருந்தாங்க. மற்ற விலங்குகள் சௌகரியமாக அவங்க கூட உயிர் வாழ்ந்தாங்க.
so many life forms of life forms.
இதுதான் வாழ்க்கையுடைய இயல்பு. ஒன்றுக்குள்ளே ஒன்றுக்குள்ளே ஒன்றா பலவிதமான உயிர் வடிவங்கள், கோடான கோடி உயிர்கள் ஒன்னோடு ஒன்று பிணைஞ்சு ஒரு வலைப்பின்னலாக சேர்ந்து வாழ்கிறாங்க. நாமும் அதுதான். இப்போ இதுக்குள்ளே கோடான கோடி வைரஸும் பாக்டீரியாவும் உயிர் வாழுது. ஆனால் இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா, நீங்கள் மேண்டோஸ் சோதனை செஞ்சீங்கன்னா, நான் இந்தியர்களுக்கு சொல்கிறேன், ஏன்னா இப்போது இந்த கடந்த 3-4 வாரங்களாக வெளிநாட்டவர் யார், இந்தியர் யார் அப்படின்னு நாம் பார்த்துட்ருக்கோம். இது இன பாகுபாடுனால இல்லை, அவங்க எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரிஞ்சுக்க விரும்புகிறோம். அவங்க இத்தாலியிலேருந்து வந்தாங்களா, சீனாவிலேருந்து வந்தாங்களா, எங்கேருந்து வந்தாங்க? இப்போ இத்தாலி சைனாவை தாண்டி முன்னால் போயிடுச்சு. ரொம்ப துரதிருஷ்டவசமான சூழ்நிலை. ஆனால்
These,
உதாரணம் சொல்லணும்னா, இந்தியர்களுக்கு நீங்கள் மேண்டோஸ் டெஸ்ட் செஞ்சீங்கன்னா கிட்டத்தட்ட நாம் எல்லாருமே இந்த மேண்டோஸ் டெஸ்ட்டில் ஃபெயில் ஆகிடுவோம். மேண்டோஸ் டெஸ்ட் காசநோய் பாக்டீரியா இருக்குதான்னு பரிசோதிக்கிற ஒரு சோதனை. கிட்டத்தட்ட எல்லா இந்தியர்களும் இந்த சோதனையில் ஃபெயில் ஆவாங்க. ஏன்னா நாம் எல்லார்கிட்டையும் குறிப்பிடத்தக்க அளவில் காசநோய் பாக்டீரியா இருக்குது.
amount,
ஆனால் ஒரு நோயாக நமக்கு காசநோய் இல்லை.
அதனால் அவங்க வேற ஒரு பெயர் கொடுத்தாங்க, primary காம்ப்ளெக்ஸ்னு அழைக்கிறாங்க.
So they came primary happens in children,
குழந்தைகளுக்கு இப்படி வேற பெயர் கொடுக்குறாங்க. ஆனால் அது சில நோய் அறிகுறிகளை வெளிப்படுத்தும். நாம் எல்லார்கிட்டையும் இந்த பாக்டீரியா இருக்குது.
but we have
நாம் மேன்டோஸ் டெஸ்ட்டில் ஃபெயில் ஆகிடுவோம்.
in us.
ஆனால் நம்மக்கிட்ட காச நோய்க்கான எந்த அறிகுறியும் இருக்காது.
Learn to live with
ஏன்னா நாம் அவங்க கூட வாழ கற்றுருக்கோம், அவங்க நம்ம கூட வாழ கற்றுருக்குறாங்க.
they live aggressively.
அவங்களுக்கு தெரியும், அவங்க ரொம்ப ஆக்ரோஷமாக வாழ்ந்தா, நாம் இந்த பூமியில் இப்போ வாழ்கிற மாதிரி வாழ்ந்தா அவங்க வசிப்பிடத்தை அவங்க இழந்துடுவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும்.
They know
அதனால் அவங்க மரபணு மாற்றம் செய்து மென்மையான நுண்ணுயிர்களாக மாறிடுவாங்க. இது ஏதோ புது ராக்கெட் சயின்ஸ் இல்லை, இது எப்போவுமே இருந்திருக்குது.
So this science is there, at least.
கடந்த 100 ஆண்டுகளாவது இது இருந்திருக்குது. அதனால் தங்களை தர்க்கபூர்வமானவங்க அப்படின்னு சொல்லிக்கிறவங்க
So these intellectuals, well,
கல்லூரிக்கு முந்தைய படிப்பு கூட படிக்காத மாதிரி தான் தெரியுது,
I was in my
ஏன்னா அந்த சமயத்தில் இதை நான் வாசித்தப்போ பல்கலைக்கழகத்துக்கு முந்தைய படிப்பில் இருந்தேன்.
part of our library, this book also,
இது எங்கள் நூலகத்திலே இருந்துச்சு. அதனால் இது எங்கள் புத்தகத்துலேயும் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது.
maybe these intellectuals university,
ஆனால் பாட புத்தகத்தில் நான் வாசிக்கல. இந்த தர்க்கபூர்வமானவங்க அவங்க கல்லூரிக்கு முந்தைய படிப்பு கூட படிக்கலையோ என்னவோ. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ட்விட்டரில் இருக்கிறதுக்கான தகுதினா ஒரு பறவையோட மூளையாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ட்வீட் பண்ணுறதுக்கு அதுதான் தகுதின்னு நினைக்கிறாங்க.
qualification. Well,
இது துரதிருஷ்டவசமானது. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் ஒரு பேரிடர் நம்ம முன்னாடி நமக்கு காத்துட்டு இருக்கும்போது,
at a time like waiting ahead of us,
தேசத்துக்கும் சரி உலகத்துக்கும் சரி, தேசங்கள் அவங்க மக்களுக்கு எதிராகவே இராணுவ வீரர்களை இறக்குற அளவுக்கு சூழ்நிலை இப்போ மோசமாக இருக்கும்போது இது எவ்வளோ சீரியஸானதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
to a point where countries people, you need how
அவங்க மக்கள் வீதிக்கு வர்றதை தடுக்கிறதுக்கு அமெரிக்க இராணுவ படை முழுக்க வேலை செய்கிறாங்கன்னா எவ்வளவு சீரியஸானதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
entire United to prevent the street, Indian
இந்திய போலீஸ் வெளியில் வீதியில இருந்து கடுமையாக அதை செயல்படுத்திட்டு இருக்காங்க.
enforcing
ஏன்னா இது எவ்வளோ சீரியஸான பிரச்சனைன்னு அவங்க உணர்றாங்க.
realize
ஆனால் இந்த மாதிரி ஒரு சமயத்துலையும் இவங்களால் எழுந்து நின்று அவங்கள சுற்றி இருக்கிற யாருக்காவது
peace. People cannot stand
ஏதோ உதவியோ நல்ல விஷயமோ செய்ய முடியலன்னா
somebody around them.
அவங்க வெறும் குப்பை போல செயல்படுறாங்க.
Rubbish.
அவங்க ஏதோ ட்விட்டரில் பட்டப்படிப்பு படித்தாங்க அல்லது மருத்துவர் ஆனாங்கன்னு நினைக்கிறாங்களா?
They became
பறவைகளுக்கு அவங்க மருத்துவர்களானா பரவாயில்ல. இது ரொம்ப துரதிருஷ்டவசமானது.
well, there is a segment
மக்களுடைய ஒரு பிரிவினர் இப்படி இருக்கிறாங்க.
care
அவங்களுக்கு அவங்களை சுற்றி இருக்கிற மக்களுக்கு என்ன நடக்குதுன்னு எந்த அக்கறையும் இல்லை. இந்த தேசத்துக்கு என்ன நடக்குதுங்கிற அக்கறை இல்லை.
what happens to them.
மனித குலம் முழுக்க என்ன நடக்குதுன்னு அக்கறை இல்லை.
They have their own poison
அவங்கக்கிட்ட இருக்கிறதெல்லாம் அவங்களோட வெறுப்பு தான். எப்போவுமே விஷமாக கக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வைரஸாவது இந்த விஷயத்துல இருந்து அவங்களை குணப்படுத்தும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன்.
of
இந்த சில நாட்களாக அவங்க தனியாக இருக்கிறதுல
These few days themselves, I hope,
அவங்க எழுந்து நின்று பயனுள்ள ஏதோ ஒன்று செய்வாங்கன்னு நான் நம்புகிறேன்.
please, whoever you are,
தயவு செஞ்சு ஏதாவது செய்யுங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்க யாருன்னு எனக்கு தெரியல.
whoever is rubbish,
இந்த குப்பையை பேசுகிறவங்க நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு உபயோகமாக ஏதாவது செய்யுங்க. இது என்ன பிரச்சனை?
I know what I right now, imminent
எனக்கு உங்கள் பிரச்சனை என்னன்னு தெரியும். அதுக்கு நான் இப்போ எதுவும் சொல்ல விரும்பலை. இப்போ ஒரு பேரழிவு நமக்கு காத்துட்ருக்குது.
this
இந்த சூழ்நிலையை நாம் சரியாக கையாளலை அப்படின்னா நாம் ரொம்ப பெரிய அழிவு நோக்கி போயிடுவோம்.
major where millions
கோடிக்கணக்கான மக்கள் அப்படியே காணாமல் போயிடுவாங்க.
wiped out. When
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நீங்கள் இவ்வளோதான் செய்ய முடியுமா?
all you can,
நம்ம மருத்துவ வசதிகளையும்
when I said time to go
நம்மளுடைய சுகாதார அமைச்சகத்தையும் குறை சொல்கிறதுக்கு இது நேரம் இல்லை அப்படின்னு நான் சொன்னபோது, இது நேரம் இல்லை, இது எல்லாரும் எழுந்து நின்று நம்ம வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய என்ன ஒரு சின்ன நேர்மறையான செயலாக இருந்தாலும் அது செய்கிறதுக்கான நேரம்.
or our ministry, this is not the time. Whatever
ஏன்னா இது சாதாரண காலம் இல்லை.
this as a
ஒரு தலைமுறையை சேர்ந்தவங்களா நாம் இந்த மாதிரி சூழ்நிலையை சந்திச்சதே இல்லை.
situation, and this, we have
மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். நாம் இந்த மாதிரி சூழ்நிலையை சந்திச்சதே இல்லை.
situation
உங்கள் தேசங்களில் நடந்திருக்கிற போர்களை விட ரொம்ப அவசரமான காலம் இது.
in the countries, this is
நீங்கள் இதுவரைக்கும் பார்த்திராத ஒரு அவசர காலம் இது.
you have known, it
இது அதிகப்படியான அழிவு ஏற்படாமல் கடந்து போக முடியும்.
disaster responsible.
அதுக்கு நாம் பொறுப்பாக நடந்துக்கிட்டு தேவையான நேர்மறையான செயலை செய்யணும்.
This is what.
இதை தான் நான் அவங்கக்கிட்டையும் கேட்டுக்கிறேன். அவங்களோட மூளை ஒரு பறவையோட மூளை அளவுக்கு சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, பறவைகள் கூட பங்களிக்க முடியும்னு நான் சொல்கிறேன்.